Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் உள்ள யுனைடெட் கல்விக் குழுமம், கோவை ரோட்டரி எலைட் சங்கம் மற்றும் KR மருத்துவமனை ஆகியோர் இணைந்து fitindia மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் marathon போட்டியை நடத்தினர். இந்த marathon போட்டியானது 2 பிரிவுகளாக நடைபெற்றது. 6 கிலோமீட்டர் தூரத்திற்கான முதல் பிரிவு போட்டி periyanaickenpalayam தாரகா மஹாலில் தொடங்கியது. அதேபோல 5 கிலோமீட்டர் தூரத்திற்கான இரண்டாவது பிரிவு போட்டி KR மருத்துவமனையில் தொடங்கியது. ருத்ரா நடனப்பள்ளியின் நடன ஆசிரியர் நந்தகோபால் ஜூம்பா நடனத்துடன் நிகழ்வு தொடங்கியது. இந்த marathon போட்டிகளை பெரியநாயக்கன்பாளையம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பொன்னுசாமி வாழ்த்துரை வழங்கி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டிகளுக்கு கோவை ரோட்டரி எலைட் சங்கத்தின் தலைவர் கோபிநாத், யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் சண்முகம், KR மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் திலகம் ராஜேஷ் ஆகியோர் தலைமை தாங்கினர். யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் துணை நிறுவனர் முனைவர் மைதிலி, KR மருத்துவமனை நிர்வாக மேலாளர் சுமித்ரா, யுனைடெட் கல்வி நிறுவனங்களுக்குட்பட்ட அனைத்து கல்லூரிகளின் முதல்வர்கள், மருத்துவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த போட்டிகளில் யுனைடெட் கல்வி குழுமத்தின் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். 6 கிலோமீட்டர் தூரத்திற்கான பிரிவில் 1120 வீரர்களும், 5 கிலோமீட்டர் தூரத்திற்கான பிரிவில் 200க்கும் மேற்பட்ட வீரர்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக யுனைடெட் கல்லூரி மைதானத்தில் marathon போட்டி முடிந்தது. தொடர்ந்து யுனைடெட் கல்லூரியின் மைதானத்தில் நடைபெற்ற நிறைவு விழாவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசுகளும் சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. இறுதியில் யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குனர் முனைவர் சிவக்குமார் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள், ஆசிரியர்கள், விளையாட்டு ஆசிரியர்கள், KR மருத்துவமனை அலுவலர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி.